பெண்கள், குழந்தைகள் மீதான வன்முறைகள், பாலியல் வன்கொடுமைகள் அதிகமாயிருக்கு. அதுக்கு எக்ஸு ஒய் இசட்டெல்லாம் பேர் வைக்க முடியாது. ஜெயலலிதாவும் திரு செங்கோட்டையன் அவர்களும் என்ன டிஃபென்ஸ் எடுத்தாங்க? ஸோ நீங்கள் அப்படித்தான் பார்க்க வேண்டியிருக்கு. எனவே இந்த ரொம்ப கவர்ச்சிகரமாக யார் அந்த சார் அல்லது யார் அந்த தம்பி என்பதெல்லாம் பிரச்சனை.
ம். ம்.
வெள்ளை கொடை காமிக்கட்டும், கருப்பு கொடி காட்டட்டும், அதெல்லாம் பிரச்சனை. தமிழ்நாட்டினுடைய நலன்களில் திமுக என்னவா இருக்கு? 2019லேருந்து 21 வரை எய்ம்ஸுக்கு ஒரு நயா பைசா கூட கொடுத்தாங்களா இல்லையா? அதுக்கு பின்னாலேயும் கொடுக்கல. இப்போ தானே சண்டை போட்டு வாங்கியிருக்காங்க. விஜயை பற்றி கேட்டீங்க, விஜய் சில வசனங்கள் பேசுகிறாரு. இந்த வசனங்கள் எழுதி கொடுக்கறது அது வந்து திமுகவுக்கு எதிராக எழுதி கொடுத்தா திமுகவுக்கு எதிராக வசனம் பேசுவார். இந்த இடைப்பட்ட காலத்தில் நேர் எதிராக இருக்கக்கூடிய திமுகவுக்கு பாஜக உதவும் என்றால் நீங்கள் என்ன கூட்டணி கட்சி?
ம்.
நீங்கள் என்ன கூட்டணி கட்சின்னு கேட்குறேன். அப்போ உங்களுக்கு அந்த பயமே ஏற்பட்டிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு தங்க கடத்தல்காரர் முதலமைச்சராக இருக்கலாமா? அவர் உண்மையிலே தங்கம் கடத்தி இருந்தாருன்னா நீங்கள் என்ன பண்ணியிருந்துருக்கணும்?
ம்.
என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ப்ராப்ளம் என்னன்னா இடி ஏவல் நாயாக செயல்பட்டு கொண்டு இருக்கு. யாரை குற்றம் சாட்டுறாரு? பிஜேபியவா?
ம்.
அப்போ பிஜேபி வந்து அவர் அதன் மூலமாக என்ன சொல்ல வர்றாருன்னா, பிஜேபியோடு நெருங்கினால் அல்லது ஒரு தடவை டெல்லிக்கு போயிட்டு வந்தால் தம்பிகளை காப்பாற்ற முடியும் என்று சொன்னால், இவர் அமைச்சர்களெல்லாம் காப்பாற்றுறதுக்காக தான் அங்கே போனாரா?
ETamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தலைவர் மரியாதைக்குரிய Kanagaraj சார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், அஇஅதிமுக தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பல வித்தியாசமான பல பிரச்சாரங்களை முன்னெடுத்தாங்க. யார் அந்த சார், இது மாதிரி பல பிரச்சாரங்கள். இப்போ வந்து யார் அந்த தம்பி என்ற அந்த ஒரு பிரச்சாரத்தை வந்து கையில் எடுத்திருக்கிறாங்க. குறிப்பாக கடந்த வாரம் இந்த டாஸ்மாக் மேலாண் இயக்குனர் அது சார்ந்த பல இடங்களில் வந்து ரெய்டு நடத்தினாங்க. தற்போது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் டெல்லிக்கு பயணம் மேற்கொள்ள இருக்கிறார், Niti ayog கூட்டத்திற்கு பங்கேற்பதற்கு. போன வாட்டியெல்லாம் வந்து புறக்கணித்த நம்முடைய முதல்வர் அவர்கள் இந்த முறை செல்கிறார் என்று சொன்னால் வெள்ளை கொடைக்கு வேலை வந்துருச்சு, தன்னுடைய தம்பியை வந்து காப்பாற்றுறதுக்கு தான் டெல்லி எஜமானரை பார்க்க போறாரு அப்படின்ற ஒரு கடுமையான ஒரு விமர்சனத்தை மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து முன் வச்சிருக்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க சார்?
சரி, ஒரு விஷயம், சமீப காலத்தில் ஒரு பெண்கள் குழந்தைகள் மீதான வன்முறைகள், பாலியல் வன்கொடுமைகள் அதிகமாயிருக்கு. அதுக்கு எக்ஸு ஒய் இசட்டெல்லாம் பேர் வைக்க முடியாது. பட் ப்ராப்ளம் என்னென்னா, அந்த கட்சி அந்த பிரச்சனையின் மீது எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுது அப்படிங்கிறது தான் அதில் முக்கியம். ஸோ தமிழ்நாட்டில் இப்போது திமுக அதிமுக மாதிரி கோடிக்கணக்கில் மெம்பர்ஷிப் வச்சுருக்கக்கூடிய கட்சிகள் அதனுடைய ஒவ்வொரு உறுப்பினரையும் அது அவங்களுடைய செயல்பாடுகளுக்கு, மேட்டர் எந்த ஒரு கட்சியும் ஒவ்வொரு உறுப்பினருடைய செயல்பாட்டுக்கும் அந்த கட்சி பொறுப்பேற்க முடியாது. வேற தலைமைன்னு வரும்போது அந்த கட்சி பொறுப்பேற்க வேண்டியிருக்கும். ஏன்னா தலைமைக்கு அவங்க வந்து ஒரு ஆளை கொண்டு வரும்போது இதெல்லாம் பார்த்துருக்காங்களா? அப்போ அடிப்படையான கேள்வியே இதில் என்ன வருதுன்னா, ஒரு அதிமுக காரர் மாட்டிக்கிட்டாருன்னா உடனே அதிமுகவை குறை சொல்கிறது, அல்ல திமுக காரரை மாட்டிக்கிட்டாருன்னா உடனே அவரை குறை சொல்கிறது என்பதெல்லாம் பிரச்சனை. அது அப்படி பார்க்குறது ரொம்ப தவறுன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறாங்களா? இப்போ பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்குகளை பொறுத்த மட்டும் அதிமுக ஏன் அதில் வந்து ரொம்ப ஸ்லக்கிஸாக இருந்தது? நீங்கள் இப்போ சமீப காலத்தில் நக்கீரன் கோபால், ஆக்சுவலாக அப்போ நமக்கெல்லாம் அவர் வெளியே கொண்டு வந்ததில் நக்கீரனுக்கு ஒரு ரோல் இருந்தது நமக்கு தெரியும். அப்புறம் ரொம்ப காலம் ஆச்சு, நம்ம மறந்துட்டோம். இப்போ அவர் அதையெல்லாம் திரும்ப நினைவுபடுத்துகிற போது உண்மையிலே ஆச்சரியமாக இருக்குது, இவ்வளவு பெரிய சிரமத்துக்கு பின்னால் அதை கொண்டு வந்தோம். இப்போ வாச்சாத்தியில் 32 வருஷம் போராட வேண்டியது இருந்தது. பட் ஃபைனலாக 255 பேரும் இறந்து போன 15 பேர் உட்பட அத்தனை பேரும் குற்றவாளிகள், அத்தனை பேருக்கும் தண்டனை ஒரு 3.75 லட்சம், சாரி 3.75 கோடி, சாரி 3.25 கோடி காம்பன்சேஷன். அப்புறம் இப்போ உயர்நீதிமன்றத்துக்கு வரும்போது பாதிக்கப்பட்ட 18 பெண்கள், பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட 18 பெண்களுக்கும் 10 லட்சம் ஒவ்வொருத்தருக்கும். அப்புறம் வந்து அப்போது மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்த தசரதன் ஐஏஎஸ், அப்போ எஸ்பியாக இருந்து பின்னால் டிஜிபியான ராமானுஜம், இவங்கெல்லாம் குற்றவாளிகள்னு ஹைகோர்ட் சொல்லிச்சு. பிரச்சனை என்னென்னா, இந்த இதில் ஓகே சில காவல்துறை அதிகாரிகள் அல்லது வனத்துறை அதிகாரிகள் அல்லது வருவாய்த்துறை அதிகாரிகள் தவறு செய்கிறாங்கிறது நல்ல பிரச்சனை. பட் சட்டமன்றத்துக்குள்ளேயும் சட்டமன்றத்துக்கு வெளியேவும் அதிமுக என்ன டிஃபென்ஸ் எடுத்தது, குறிப்பாக செல்வி ஜெயலலிதாவும் திரு செங்கோட்டையன் அவர்களும் என்ன டிஃபென்ஸ் எடுத்தாங்க. ஸோ நீங்கள் அப்படித்தான் பார்க்க வேண்டியிருக்கு. எனவே இந்த ரொம்ப கவர்ச்சிகரமாக யார் அந்த சார் அல்லது யார் அந்த தம்பி என்பதெல்லாம் பிரச்சனை.
ம். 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 ம்.
அந்த 32 வருஷம் நாங்கள் போராடிக்கிட்டே இருந்தோம்.
ம்.
அதனால தான் அதுக்கு தீர்வு வந்து. இப்போ நீங்கள் வந்து பொள்ளாச்சி விஷயம் இவ்வளவு நாள் போராடினதுனால தான் அதுக்கு தீர்வு வந்தது. அப்பப்போ அங்கே சொல்லிட்டு போகிறது, அதை பாலிடிக்ஸுக்கு மட்டும் பயன்படுத்துறதுக்கு பதிலாக இதுக்கு ஒரு சமூக பொருளாதார கலாச்சார காரணிகள் காரணமாக இருக்கு.
ம். ம். ம்.
அப்போ அதையெல்லாம் அட்ரஸ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. எனவே பாலிடிக்ஸை தவிர, அரசியலை தவிர திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த விஷயத்தில் அதில் பெண்கள் குழந்தைகள் பாதுகாப்பு என்பதிலிருந்து இதை பேசுவதாக நான் நினைக்கிறேன். ஒன்று. அப்புறம் இப்போ அவர் சொல்லியிருக்காரு, ஒரு டெல்லிக்கு போகிறாரு, போகிறது வந்து தம்பிகளை காப்பாற்ற அப்படின்னு. நான் என்ன கேட்குறேன், அவர் யாரை குற்றம் சாட்டுறாரு? பிஜேபியவா?
ம்.
அப்போ பிஜேபி வந்து அவர் அதன் மூலமாக என்ன சொல்ல வர்றாருன்னா, பிஜேபியோடு நெருங்கினால் அல்லது ஒரு தடவை டெல்லிக்கு போயிட்டு வந்தால் தம்பிகளை காப்பாற்ற முடியும் என்று சொன்னால், இவர் அமைச்சர்களெல்லாம் காப்பாற்றுறதுக்காக தான் இங்கே போனாரா அப்படிங்கிற கேள்வி வந்துருதா? அப்போ இதுவரையிலும் இடி குறித்து கட்சிகள் சொன்ன விமர்சனம் இருக்கு இல்லையா? அவங்க பிஜேபி கிட்ட போயிட்டா அவங்க செட்டில் ஆயிடுறாங்கன்னு
வாஷிங் மிஷின் போட்டு துவைச்சிடலாம்.
அதை உத்தரவாதப்படுத்துறது மாதிரி இல்லையா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்ன?
ஓ! தன் கூட்டணி கட்சியினரே வந்து அவர் வந்து பழித்து பேசுவது போல ஒரு
ரெண்டு விஷயம் வந்துடுது.
ஓ!
பிஜேபியை அவர் கொஸ்டின் பண்றாரு, ரெண்டாவது இடியை அவர் கொஸ்டின் பண்றாரு.
ஓகே.
ரெண்டு பேருடைய நம்பகத்தன்மையை அவர் கேள்விக்குள்ளாக்கிறார்.
சேம் சைடு கோல்டுன்றீங்களா சார்?
ஆமா. எனவே இதுக்கு பதில் சொல்லணும்னா பாஜக சொல்லணும், இடி சொல்லணுமே தவிர, நான் என்ன கேட்குறேன், அவ்வளவு பலவீனமான அமைப்பாக, அதாவது 2026 தேர்தலில் ஆட்சியை பிடிக்க போறாங்க, சரியா?
ம். ம். ஓ!
யாரு? அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து ஆட்சி. அதுக்கடையில் ஏதோ 40 தொகுதி கேட்க போட்டோம் அப்படி இப்படின்லாம் நிறையா அப்படி பேசிகிட்டு இருக்காங்க. இந்த இடைப்பட்ட காலத்தில் நேர் எதிராக இருக்கக்கூடிய திமுகவுக்கு பாஜக உதவும் என்றால் நீங்கள் என்ன கூட்டணி கட்சி,
ம்.
நீங்கள் என்ன கூட்டணி கட்சின்னு கேட்குறேன். அப்போ உங்களுக்கு அந்த பயமே ஏற்பட்டிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ம். ம். ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது இப்படியான ஒரு கடுமையான ஒரு அப்பட்டமான ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. நம்முடைய முதல்வரும் வந்து சமரசம் இல்லாம பல விவகாரங்கள், இப்ப ஆளுநர் விவகாரமா இருக்கட்டும், டீலிமிட்டேஷன் விவகாரமா இருக்கட்டும், எல்லா முதலமைச்சர்களையும் அணிதிரள்வது, இது மாதிரியான பல முன்னெடுப்புகள் எடுத்தாலுமே கூட இப்படியான ஒரு விமர்சனத்தை திரு விஜயும் இப்படிதான் வைக்கிறாரு. நீங்க வந்து மறைமுக அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற மாதிரி வைக்கிறாரு. இவரும் அதே தான் வெள்ளை கொடைக்கு வேலை வந்துருச்சு, நீங்களும் அங்க அந்த தம்பிகளை காப்பாத்தான் போறீங்கன்றாங்கன்னா என்ன நேரட்டிவை செட் பண்ண விரும்புறாங்க சார்?
இல்லை அவங்களுக்கு நான் என்ன கேட்குறேன், வெள்ளை கொடை காமிக்கட்டும், கருப்பு கொடி காட்டட்டும், அதெல்லாம் பிரச்சனை. தமிழ்நாட்டினுடைய நலன்களில் திமுக என்னவா இருக்கு?
நீங்கள் எம்என் ரேகாவில் 1056 கோடி இந்த வருஷம் ஜனவரி மாதம் கொடுக்கணும். அதுலேருந்து தொடர்ச்சியாக ஃபைட் பண்ணி கடைசியில் இந்த மே மாதத்தில் 2999 கோடி வாங்கிட்டு வந்தாங்களா இல்லையா? பிஜேபியும் அதிமுகவும் உறவோடு இருந்த காலம் 2021 ஆரம்பத்தில். அப்போ அடிக்கல் நாட்டப்பட்டது தான் நீங்கள் வந்து மெட்ரோ ரயில் திட்டம் செகண்ட் ஃபேஸ். அதுக்கு 4 வருஷம் கழித்து சண்டை போட்டு தானே வாங்கிட்டு வந்தாங்க. 2019லேருந்து 21 வரை எய்ம்ஸுக்கு ஒரு நயா பைசா கூட கொடுத்தாங்களா இல்லையா? அதுக்கு பின்னாலேயும் கொடுக்கல, இப்போ தானே சண்டை போட்டு வாங்கியிருக்காங்க. உங்கள் கட்சியில் நிறைவேற்றப்பட்ட, உங்கள் கட்சி ஆட்சியில் இருந்தபோது நிறைவேற்றப்பட்ட 2 மசோதாக்கள் உட்பட நிறைவேற்றப்பட்ட 10 மசோதாக்கள் நிறைவேற்றப்படல.
ம்.
அதில் தானே அங்கே போய் சண்டை போட்டு இதை வாங்கிட்டு வராங்க. அப்போது யார் இதில் நேரடியாக சண்டை போட்டிருக்கா? சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட
திராவிட முன்னேற்ற கழகம்.
பிறகு வெள்ளைக்கொடி காட்டுறாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு எதுவும் அர்த்தம் இருப்பதாக நான் நினைக்கல. ஆக்சுவலாக எந்த அளவுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அதில் நிர்பந்தம் வந்ததுன்னா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் குடியரசுத் தலைவர் மூலமாக ஒரு 10 கேள்விகளுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கன்னு கேட்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு அவங்க உள்ளானாங்க. விஜயை பற்றி கேட்டீங்க, விஜய் சில வசனங்கள் பேசுகிறாரு. அந்த வசனங்கள் எழுதி கொடுக்கறது அது வந்து திமுகவுக்கு எதிராக எழுதி கொடுத்தா திமுகவுக்கு எதிராக வசனம் பேசுவார். என்ன தமிழ்நாட்டு மக்களுடைய எந்த நலன் சார்ந்து இந்த காலத்தில் அவர் செயல்பட்டிருக்கார்?
ம்.
வெறும் ஸ்டேட்மெண்ட் மட்டும்தானா?
ம்.
வெறும் ஸ்டேட்மெண்ட். நான் என்ன கேட்குறேன், தமிழ்நாட்டுக்கும் உங்களுக்கு வந்து ஒரு 2999 கோடி ரூபா பாக்கி வைக்கிறாங்க, 3000 கோடி ரூபா.
ம்.
இதெல்லாம் யாருக்கான பாக்கி? கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய அன்றாடங்காட்சி. அந்த மக்களுக்கு வேலை வாய்ப்புக்கு வேறு வழி இல்லை, எனவே 100 நாள் வேலையை உருவாக்குறோம். ஐக்கிய முற்போக்கு கூட்டணி காலத்தில் உருவாக்குறோம். அதை இவர் ஜனவரி மாதத்தில் எழுதும் போதே குறைஞ்சபட்சம் 2 மாதம் பாக்கி இருந்திருக்கும். நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், 6 மாத காலமாக கொடுக்காம இருந்தபோது விஜய் என்ன பண்ணிட்டு இருந்தார்?
ம்.
இல்லை, அவங்க கட்சிக்காரங்க விஜயே எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும்லாம் நினைக்கல. அவங்க ஒரு ஸ்ட்ரைட்டாக தான், அவங்கெல்லாம் நடிகர்கள் எப்போவாவது வெளியே வருவாங்க, அதெல்லாம் இருந்துட்டு போகுது. அவங்க கட்சின்னு ஒன்று இருக்குல்ல, அவங்க இது சம்மந்தமாக என்ன பேசியிருக்காங்கன்னு கேட்குறேன். இல்லை இப்போ சமக்ர சிக்ஷா அபியான் சம்மந்தமாக பணம் கொடுக்கல, என்ன பேசியிருக்காங்கன்னு கேட்குறேன். இல்லை தமிழ்நாட்டு மக்களுடைய பல வாழ்வாதார பிரச்சனைகள் இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கு. ஏதாவது ஒன்று வந்தால் அப்போ அவர் சொல்லிட்டு போவார், அதை தவிர வேற என்ன எடுத்திருக்க?
ம்.
எனவே அவங்க 2 பேரும் எனக்கு என்னவோ his masters வாய்ஸ்ன்னு தோணுது.
ஓ!
இப்போ தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த சமயத்துல இப்போ பல இடி ரெய்டுகள் தமிழகம் முழுக்க பல ஆளும் தரப்புக்கு நெருக்கமான இடங்கள்ல வந்து ரெய்டு நடக்கக்கூடிய சம்பவங்கள் நடக்குது. இது பலரும் இன்னொரு கோணத்துல ஒரு பார்வையில முன்வைக்கிறாங்க. மதுபான கொள்கையில் ஏற்கனவே பல மாநில அரசுகள் வந்து நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டது. குறிப்பாக ஆம் ஆத்மி கட்சி, டெல்லி முதல்வர் கேஜ்ரிவால் அவர்களே கைது செய்யப்பட்டு கிட்டத்தட்ட 100 நாட்களுக்கு மேலாக சிறையில் இருந்தார். அது போல ஒரு காட்சி மீண்டும் தமிழகத்திற்கு வருவதற்கு ஒரு வாய்ப்புகள் உள்ளது. துணை முதல்வர் உதயநிதி அவர்களே கைது செய்யப்படலாம், இன்னும் முன்னணி அமைச்சர்கள் கூட கைது செய்யப்படலாம் அப்படின்ற ஒரு பேச்சும் ஓடிக்கொண்டிருக்கின்றனவே. இந்த கருத்துக்கள்லாம் நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அது 2021 தேர்தலுக்கு முன்னால், சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னால் கேரளாவினுடைய முதலமைச்சர் பினராயி விஜயன், உங்களுக்கு வந்து ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அரசியல் தலைமை குழு உறுப்பினர், முதலமைச்சர், அவர் மேலே தங்கம் கடத்தினார்னு ஒரு கேஸ் போட்டாங்க. சரியா? அவர் தங்கத்தை கடத்திட்டார். அந்த தேர்தலில் அதை ஒரு பெரிய விஷயமா பிஜேபி வச்சு. இப்போ 5 வருஷம் ஆச்சு இல்லை, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க?
ம். ம். ம்.
ஒரு தங்க கடத்தல்காரர் முதலமைச்சராக இருக்கலாமா? அவர் உண்மையிலே தங்கம் கடத்தி இருந்தாருன்னா நீங்கள் என்ன பண்ணியிருந்துருக்கணும்?
ம்.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? ப்ராப்ளம் என்னன்னா, இடி ஏவல் நாயாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. ஒன்றிய அரசாங்கத்தினுடைய அது வந்து அதனுடைய ரோலை அது பிளே பண்ணணும்.
ம். ம்.
நீங்கள் வந்து ஹேமந்த் சோரனை அரெஸ்ட் பண்ணாங்க. 1.5 மாதம் கழிச்சு, அவர் முதலமைச்சராக இருக்கும்போதே அரெஸ்ட் பண்ணாங்க. 1.5 மாதம் கழிச்சு எதுக்காக அவருக்கு பெயில் கொடுத்தாங்க? உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுச்சு? என்னங்கடா அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டு ஒரு ஆதாரமும் இல்லாமல் கொண்டு வந்திருக்கீங்க, ஆதாரத்தை தேடுறன்றீங்க, வெளியே விடுறேன்டான்னு சொல்லுச்சு. தேர்தலுக்கு முன்னதாக, மறந்துடக்கூடாது. போன 2021 தேர்தலுக்கு 4 நாளைக்கு முன்னாலேன்னு நினைக்கிறேன், செந்தாமரைன்னு முதலமைச்சர் மு.க. Stalin அவர்களுடைய மகள் வீட்டில் ரெய்டு நடந்தது.
ம். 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 ம்.
என்னாச்சு அது? நீங்கள் இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை தேர்தலுக்கு முன்னதாக எல்லா எதிர்க்கட்சிகள் மீதும் இடியை சிபிஐயை ஏவி விடுது. இவங்க மேலே மட்டும் இல்லை, நீங்கள் கூட கேட்டீங்க, அரவிந்த் கெஜ்ரிவாலை கூட அரெஸ்ட் பண்ணாங்க. தப்பு பண்ணால் அது பார்க்கட்டும். ஆனால் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஜாமீனே கொடுக்க முடியாதுன்னு சொன்னார்ல ஒரு நீதிபதி, அவர் இப்போ பேசு பொருளாயிருக்கார். என்ன பேசு பொருளாக இருக்கார்? திடீர்னு அவர் வீட்டில் ஒரு நாள் தீ பிடிச்சிருக்கு.
ம். ம்.
தீ பிடிச்சா கட்டுக்கட்டாக பாதி எரிஞ்ச நோட்டுக்கள், பல நூறு கோடி ரூபாய்க்கான நோட்டுகள் வெளியே வந்து கிடக்கு.
ம். ம். ம்.
என்ன பண்ணிட்டீங்க நீங்கள்? என்ன பண்ணிட்டீங்க நீங்கள்? சாதாரண ஆள் 10 ரூபா 20 ரூபா திருடிட்டான்னா என்ன வரத்து வர்றீங்க? இவ்வளவு பணம் என்ன பண்ணீங்க நீங்கள்? எனவே இடி, சிபிஐ இந்த மாதிரியான அமைப்புகள் இந்த காலத்தில் நம்பகத்தன்மையை இழந்திருக்கிறார்கள்.
ஓ!
எனவே அவங்க ஒருவேளை யாரை வேணாலும் அரெஸ்ட் பண்ணணும்னு அவங்க முடிவெடுக்கலாம். அது தேர்தலுக்காக இருக்குமே தவிர நம்பகத்தன்மை உள்ளதா?
ம். ம்.
ஹேமந்த் சோரனை அரெஸ்ட் பண்ணதுனால அவங்க ஜெயிச்சிட்டாங்களா?
கெஜ்ரிவால் அரெஸ்ட் பண்ணது வந்து அவங்களுக்கு தேர்தல்ல பயன் குடுத்திருக்குல்ல சார். ஜெயிச்சிருக்காங்க டெல்லியில.
கரெக்டு, அதுதான் அவங்களோட நோக்கம். சில இடங்கள்ல நம்ம 10 இடத்துல வலை வீசி பார்ப்போம், ஒன்றில் ஜெயிச்சா நல்லது பேசுகிறோம்.
ஓ! எக்ஸம்ஷனலா ஜெயிச்சிடுறாங்கன்றீங்களா? ஓ!
தமிழ்நாட்டில் அவங்க அப்படி ஒரு முயற்சி பண்ணுவாங்க, அதை முறியடிக்க. நான் இப்போவும் சொல்கிறேன், திமுகவை ஆட்சி பொறுப்பில் நீட்டிக்க வைக்க வேண்டும் என்பதல்ல பிரச்சனை.
ம்.
அது இல்லைன்னா யாருங்கிற கேள்வியை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பேர் கூட கிண்டலா கேலியா பாஜக வந்துடும் ப்ரோ அப்படின்னு நக்கலாலாம் சொன்னாங்க. பாஜக வந்துடும் ப்ரோ அப்படிங்கிறதுக்கு பின்னால், அந்த நக்கலுக்கு பின்னால் என்னென்னா அதனுடைய உண்மை ஒரு ஃபேசிஸ்டிக் டெண்டன்சி இருக்கக்கூடிய ஒரு இருந்தால் அவங்க என்னெல்லாம் பண்ணுவாங்க என்பது தெரியாமலே உட்கார்ந்துக்கிட்டு இருக்கோம்.
ம். ம்.
குஜராத்தில் சிறுபான்மை மக்கள் கொல்லப்பட்டால் ஆட்சி பொறுப்புக்கு வர முடியும்னா அதை பண்ணுவாங்க. மணிப்பூர் 2 வருஷமாக எரிஞ்சால் நல்லதுன்னா அதை 2 வருஷமாக எரிய விடுவாங்க. அதை பற்றி அவங்க கவலவே பட மாட்டாங்க. புல்வாமாவில் வந்து நீங்கள் அதாவது பல விதமாக அவங்க பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். புல்வாமாவோ அல்லது பகல்காமோ அது அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு. தேவைன்னா நீங்கள் கர்னல் சோஃபியா குரேசியை
முன்னிலைப்படுத்துவீங்க. ஆனா அதே சமயம் ம்.
முன்னிலைப்படுத்துறது மட்டும் இல்லை, என்ன சொல்ல வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் மதச்சார்பின்மை சம்பந்தமாக பேச வைக்கிறாங்க.
ம்.
இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு, எங்கள் இராணுவமே மதச்சார்பின்மை அழகாக பிரதிபலிப்பதாக எங்கள் இராணுவம் இருக்குது. ஆனால் அடுத்து என்ன அடி அடிக்கிறாங்க
மத்திய பிரதேச அமைச்சர் வந்து துவேச பேச்சு பேசுறாரு.
பேசுகிறார். அதாவது தீவிரவாதிகளின் சகோதரியை வைத்தே தீவிரவாதிகளை அடித்தோம்.
ம்.
என்ன என்ன அழுகுன மூளை. இன்னொரு ஆள் என்ன பேசிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னால், எல்லாருமே காலில் விழுகுறாங்க, இந்திய இராணுவமே மோடி காலில் விழுகுது. இது இது அழுகிய மூளைகள்.
ம். ம்.
அவங்களுக்கு தேசத்தினுடைய எண்ணம் மற்ற விஷயங்களோ அவங்களுக்கு எந்த மரியாதையும் கிடையாது. அவங்களுக்கு எல்லாமே தேர்தல் வெற்றி அவ்வளோதானே தவிர அதுக்கு மேலே எதுவும் கிடையாது. அதுக்காக அவங்க இப்போது ஈடியை எல்லா இடத்துலையும் அவங்க ரைடு.
ஸோ தேர்தல் சமயத்துல ஒரு பெர்செப்ஷன் கிரியேட் பண்றதுக்காக திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு கரை பிடிந்த ஒரு கரம் என்று ஒரு மக்கள் மத்தியிலே ஒரு தோற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த இடி ரெய்டுகளை வந்து நடத்துறாங்களா? வரக்கூடிய தேர்தலில் இது ஒரு இம்பாக்டை ஏற்படுத்துமா? அல்லது இதுக்கு எதிரான ஒரு எதிர் அலை வந்து வீசும் நீங்க நினைக்கிறீங்களா?
அதாவது நான் வந்து தவறு செய்த ஒரு நபர் கூட தண்டிக்கப்படாமல் விடக்கூடாது.
அதில் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். பொதுமக்கள் சொத்தை ஏன் திருடணும்? அது யாராக இருந்தாலும். ஆனால் நீங்கள் அது வெளியே வர்றதுக்கு முன்னாலேயே நீங்கள் சில ஒரு நேரட்டிவ் செட் பண்ணுறீங்க.
ம்.
கலரில் எடுத்த வாட்ஸ்அப் பதிவுகள் என்று நல்லா படிக்கிறது மாதிரி கிழிச்சதை சேர்த்து வைக்கிறது மாதிரி நீங்கள் எடுத்து போடுறீங்க. நீங்கள் எந்த இடத்துல இவ்வளவு மீடியாவை கூட்டிக்கிட்டு கூடவே கூட்டிக்கிட்டு எங்கே போனீங்க? எந்த ஊருக்கு போனீங்க? ஏன் இப்படி பண்ணுறீங்க? ஸோ இதுதான் பிரச்சனை.
ம்.
பட் தமிழ்நாடு எப்போதுமே இந்த மாதிரியான விஷயங்களுக்கு எதிராக தான் இருந்திருக்கு. அது பார்த்துக்கிட்டே இருக்கு. நிச்சயமாக அவங்க தலைகீழ நிற்கிறாங்க, அவங்கள தண்ணி குடிக்க வைப்பாங்க தமிழ்நாட்டு மக்கள். அதில் ஒன்றும் பெருசாக அவங்க வெற்றி பெற போகிறதில்ல.
ஓ! ம். ம். ம்.
இந்த ப்ராசஸில் அதிமுகவும் சஃபர் ஆகும்.
ம்.
அதிமுக ஊழலை பற்றி பேச முடியுமா? திமுக இன்னைக்கு இருக்காங்க, திரும்ப அவங்க ஆரம்பிப்பாங்க தேர்தல் சமயத்தில். முதலமைச்சராக இருந்த செல்வி ஜெயலலிதா ஜெயிலுக்கு போனாரா இல்லையாங்கிற கேள்விக்கு என்ன பதில் சொல்லுவாங்க? உங்கள் சின்னம்மா சசிகலா ஜெயிலுக்கு போனாங்களா இல்லையாங்கிறதுக்கு என்ன சொல்லுவாங்க? உங்கள் அமைச்சரவையில் இருந்த 4-5 அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் ஜெயிலுக்கு போனாங்களே, அதுக்கு என்ன சொல்கிறீங்கன்னு கேட்பாங்க. அதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? இதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியது.
ஓகே. ஸோ தமிழ்நாடு மக்கள் தெளிவாக இருப்பார்கள். ஒரு இவங்க செட் பண்ணக்கூடிய அந்த நேரட்டிவ்க்கு எதிரான ஒரு மனநிலையில் ஒரு சிம்பத்தி வேவ் தான் வீசும் அப்படின்ற உங்களுடைய கருத்துக்கள் நான் வந்து புரிஞ்சுக்கிறேன். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவாக விளக்குனீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.